அந்த கடுப்புல தூக்கி போடுற. பத்து மாசம் என்ன சுமந்து இந்த பாட்டு இந்த பாடல் பாட சொல்லி
அன்புனார்கள் ரஞ்சித் அவர்கள்
நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திக்கின்றார்கள். அன்பு அண்ணாருக்கு நெஞ்சார்ந்து
நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம் அன்புறவுகளே.
தம்பி ஒரு அரை பாட்டு பாடிக்கிறவா? மாப்பிள்ள கொஞ்ச நேரம் கழிச்சு பாடுவான். போய் நம்ம நேரம் ஆச்சுன்னு கெட்ட பேர் வாங்கிட்டு நான் அந்த நீ பயப்படாத. எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி என் அன்பு சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கு நெஞ்சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு
உங்கள் மத்தியிலே
ஏதோ காலம் கட்டது யார் என்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம், மறட்டும்.
காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவி மன்னனே, உனக்கு நான் ஒரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், தளர்ச்சியில் விளையாடுமா மகனே சந்தனம் சேராகுமா. காதல் பரபர காதல் கசக்கு செய்ய, பரபர காதல் கசக்கு செய்ய, ஆசையாக வாசம் யாரும் பிறகு ஆடி ஓடி எங்கள் அவனாக வந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வி, இந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வி. ராமோ ராமோ கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. ஆண்டவன் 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 தரிசனமே அறியாமே அனுபவமே. ஆண்டவன் தரிசனம் அடியார் வேண்டிடும் அனுபவமே.
பணத்தை உருவாக்கும் காரணமே, பணத்தை உருவாக்கும் காரணமே, இந்த நாட்டிய திருக்கோள் பூரணனே பரி பூரணனே. பணத்தை உருவாக்கும் காரணமே, இந்த நாட்டிய திருக்கோலம் பூரணனே.
உடனால் ஒவ்வொன்றும் திருப்புகழ் பாடி உண்மை பொருளான உந்தனையே நாடி சிவனாடும் செம்மையே தேடி சிவனாடும் செம்மையே தேடி மகிழ்ந்திட வரமொன்றுதான் முருகா, மகிழ்ந்திட வரமொன்றுதான் முருகா. பழனிமலை முருகா, பழனி திருக்குமரா, பழமொன்று எந்தனுக்குத்தான், பழமொன்று எந்தனுக்குத்தான்.
காலையிலி நாடகமூர்த்தி புதுக்கோட்டைக்கு நீ வாராயோ. பன்னெண்டு மணி அளவுல கடை திறந்தவுல சரக்கு வாங்கி தாராயோ. லோக்கல் குடிக்க மாட்டேன், நல்ல சரக்கு சாப்பிடுவேன். லோக்கல் சாப்பிட்டா வாயி வீசும், தக்காளி லெமன் சாப்பிட்டா வாயி வீசாது. சரக்கு சரக்கு
கை கொடுங்க, கை தட்டுங்க. சிவரஞ்சனி ராகத்துல இந்த மேல் சத்தம் பிடிச்சி பாடுறதுங்கிறது எவ்வளவு சிரமமான விஷயம்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் அதுக்கு தான் இங்க வேணுங்கிறது. எனக்காக ஒரே ஒரு தடவை பாடிக்கிறேங்களேன்.
சரக்கு
மேல என்ன?
சரக்கு.
மீனை எரிகிறது, விறகு வேகிறது, நாதம் வைத்துகிறேன் மாறாயோ. புயலும் அழுக்கிறது, கடல் கொதிக்கிறது, உடையை செலுத்துகிறேன் மாறாயோ. என்ன இழந்த எதிக துடிக்க எனது இடமாகிறது. என்ன இழந்த உன்னை காக்க என் இதயம் என்று அலைகிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை. நாடி வந்த பறவை
வந்த வேலை
வேடம் செய்த லீலை,
வந்த வேலை செய்த லீலை
வேடம் செய்த சிறகுகள் உடைந்ததடி.
கலைந்தனடி
உயிரே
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 இங்க வாங்க.
உயிரே
அண்ணா, இந்த கிரீடம் எங்க வாங்குனீங்க?
கிரீடம் வாங்கினதுப்பா.
பாருங்க நீங்க மேல மேல அடுத்து அதுக்கு அடுத்து உயிரே உயிரே உயிரேன பாடாத.
பாருங்க.
உயிரே அங்க
பாட முடியாது போயா. கைவச்சு அடிக்கிறா தேவடத்துல என்ன
மேல பாடுங்க, மேல மேல.
ஏங்க மேல தானே பாடிக்கிட்டு இருக்கா? போன மேல எல்லாமே பாடிக்கிறா.
சரி போயிட்டு வா. வணக்கம்ங்க.
வணக்கம்.
எதுக்குடா நீ சிரிக்கிற?
அபச்சாரம் செய்தவராயின் வெள்ளம் தேடி வந்தார்.
விபச்சாரம் செய்யணும். சரி,
உபச்சாரம் செய்ய வேண்டும். ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பிழா
உப்பிலா குளித்தாலும் உண்பது அமிர்தமாகும், கற்பனையோடு கடும் பசி ஆகும் தானேன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்
பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரமா இல்ல, நான் பாட்டு பாடுறேன் இல்ல, அவர் பாடணுங்கிறதுக்காக என்ன பண்ண அப்படின்னு பாத்தியா இல்லையா?
அவர் சொல்லலைன்னு சொல்ல வாரேன்.
தேடி வந்த வேலைக்கு அடுத்து என்ன பண்ண? நானும் முதல் பறவை, நாடி வந்த பறவை.
அம்மா தேடி வந்த வேலை வேடன் செய்த வழியிலே.
அதுக்கு அடுத்த வரி அடுத்து இல்ல, நீங்க நல்லா பேசுவீங்க எனக்கு தெரியும்.
அப்புறம் என்ன?
நான் பேசும் பொழுது என்னைய பேச விடுங்க, நீங்க தனியா பேசுங்க. உங்களை பேச வேணாம்னு.
ஏங்க நீங்க பேசுங்க, உங்களை நான் பேச வேணும் சொல்லல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசாதீங்க, நான் படிச்ச விஷயத்தை பேசாதீங்க.
நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்க வாங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது கூடவே பேசுனீங்கன்னா நீங்க என்ன பேசுறீங்க நான் என்ன பேசுறேன்னு தெரியாம போயிரும்ல.
கூட நாயா பேசுறேன்.
அப்பாடி, அதனால என்னை பேச மானமே நன்னா மனிதன்.
சரி பேசுங்க. மனமண்ணு மனமண்ணு மானாமன் வந்தான் ஆடி நானும் ஏனாமா பாடா நன்மண்ணு முன் முன்னே நன்னீனும் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க. அந்த மயக்கு இப்படி இருக்கிற செலுவு அந்த வரணும்.
இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும். எவ்வளவு எந்த பிரச்சனையும் இல்லை நடிகர்களுக்கு. ஓடி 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 உட்கலந்த ஜோதிகை நாடி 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 ஆட்களம் வளர்ந்து வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் ஓடி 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 எண்ணிறந்த ஓடியே.
ஓடி நாடி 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 ஓடி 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 திருப்பத்தூர்ல நிக்கிறேன் பஸ் காசு இல்லாம.
திருப்பத்தூர்ல காயமைத பையனா வெறும் நாட்டெடுத்த பையனா மாயமலர் குயவன் செய்த மண்பாண்ட போர்.
ஓடடா மண்பாடே ஓடடா ஓட.
ஏதோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. சும்மா ஒரு நல்ல மனுஷனுக்கு சரியா?
இருங்க இருங்க மரியாதை இருங்க.
நான் முடியாத.
நீங்க இருங்க
பேசுறது என்ன?
எனக்கு அப்ப என்ன பேச இருக்க?
ஒண்ணு என்னைய பேச விடு, இல்லைன்னா நீ பேசியா?
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையா நீங்க பேசுறியா? சும்மா ஓடிட்டு
அகர முதல வீடு தரும் ஆதி பகவன் மணியா இதுதான்.
ஆதி முதட்டே உலகம்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்
டேய்,
சும்மா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் என்ன மாதிரி யார் யார் எழுதுனது?
யோ அப்படியா சொன்னேன்? அவர் எழுதினார் நான் சொன்னேன். எங்க மாமா திருவள்ளுவர் எழுதுனார்.
உங்க மாமாவா திருவள்ளுவர்? உங்க மாமாவரு?
அம்மா
தீயினால் சுட்டப்புண் உள்ளாறு மாறார்.
ஆறாதே நாவினால் சுட்ட வாடுன்னு சொல்லியிருக்காங்க.
என்னடா சுத்த பைத்தியக்காரன் பெரிய எம்ஜிஆர் இருக்கிறது.
தம்பி ஜெயிச்சிடணும் தம்பி, உன்னை நம்பி தான் குழு காசு கட்டணும்.
நீ ஏன் கவலைப்படுற? நான் இருக்கேன், நான் இருக்கேன், நீ போ, நான் இருக்கேன், பேர் வாங்கிடலாம் போ, சொல்லிடலாம்.
வாட்ச் நல்லா இருக்கு. போங்க.
நீ பை பைக் எடுத்து பைக் எடுத்துட்டு கிளம்பு இப்பவே.
ஏய் போடா நீ இப்போ ஒரு பெண்ணு. டேய்
என்ன போடா?
ஏன் இப்ப தலையில அடிச்சுட்டு போறாங்களா?
அவன் வெற்றி தலைக்கு மேல ஏற போகுதுன்னு
ஓ சரி சரி.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போத்தம்மை இகழ்வார்
பொருத்த தலைன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லா விளக்கம் விளக்கு இல்லை சான்றோருக்கு பொய்யா விளக்கு.
இல்ல விளக்கே விளக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி மறப்பது நன்று என்று நன்றது அன்றே மறப்பது நன்று.
நண்டு கட்டுமாவெல்லாம் நேற்று நானூத்தி இருபது ரூபா நண்டு
நான் திருவ நண்டா? ஏய் நன்றியா?
என் நன்றி உண்டார்க்கு உய்வெல்லாம் உய்வில்லை செய்நன்றி உண்ட மகற்கு சொல்வார்.
பின்றும் செய்தார்க்கு சொல்லியிருக்காங்க.
ஒருமை ஆறு ஐந்தடக்கலாற்றின் ஏழ்மை ஏமாப்புடைத்து நிலையன்றி இளைஞர் தோற்றம் மழையிலும் மானப்பெரிது.
மானப்பெருன்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு மனமாது ஒரு மனமாகி
இருமனாகி இன்ப சுமந்த கிருதமானது
இருக்கிறது மறந்தான். அது ஒரு மடமாது ஒரு மனமாகி
அது இருமன் வந்து இன்ப அதே அதேதான்.
முத்தை தரு பத்தி திருநகை எத்திக்கிற சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருவர என ஓதும்.
பத்தி
பேசுங்க.
நான் பேசிட்டேன்,
இல்ல நீங்க தான் பேசுகிற, நான் தொடங்கி விட்டேன்னா நீங்க பேச ஆரம்பிச்சிருவீங்க.
பேசுங்க பேசுங்க.
பேசுங்க
முக்கல் பரமர்க்கு
அத்திக்கு பலம்
பேசுங்க.
பேசித்தாங்க இருக்கேன் அண்ணா, பேசித்தாங்க இருக்கேன்.
இல்லங்க இல்ல பேசுங்க, நான் தொடங்கினா தான் நீங்க பேச ஆரம்பிச்சிருவீங்களே.
ஏம்மா பேச தொடங்க பேசுறேன்.
பேசுங்க.
முக்கல் பரமர்
பேசியா?
பேசுங்க, பேசித்தானே இருக்கேன்.
முக்கல் பரமர்க்கு சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும்.
அத்திக்கு அத்திக்கு அத்தி பழம் அத்தி பழம் எல்லாத்துக்கும் நல்லது. எனது அன்பு இந்த பேச்சை திறமை
பாராட்டி என் அன்பு சிறந்த மாமா.
பிசிசி பேங்க் பிசிசி பேங்க் மேலாளர் அன்பு மாமா, நான் எங்கு சென்றாலும் எனக்கு அன்பளிப்பை வாரி வாரி வழங்கக்கூடிய அன்பு மாமா குணசேகரன் அன்பு மாமா அவர்கள்.
பிசிசி பேங்க் மேலாளர் அன்பு மாமா குணசேகரன் அவர்கள் சார்பாக எங்க போனாலும் போன் பண்ணி வர சொல்லி மாமாட்ட காசை புடுங்காம விடுறதே இல்லை. நீ
அதே மாமா தான் சொன்னாரு, ஒழுங்கா ஜெயிக்கலட்டா பேக்கு மாதிரி எடுத்துட்டு போயிரு.
இல்லை, இந்த வார்த்தை சொல்லியிருக்க மாட்டார்.
மாமா சொன்னாரு.
அட பேக்கு பேசித்தானுங்க இருக்கேன்.
ஏய் நீங்க பேசுறியா? அன்பளிப்பு சொல்லி முடியா?
எனக்கு அன்பளிப்பு பெருமைப்படுத்தி அன்பு மாமா நஞ்சாத நன்றி நன்றி வணக்கம்.
அன்பு மாமா அவர்கள் இப்ப பேசுங்க.
முக்கல் பரமர்க்கு சுருதியின் முப்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்தி மூவர்க்கு தமரரும்.
அத்தைக்கு அத்திக்கு எட்டு தலை ரெண்டு தலை ஆட்டு தலை இருநூத்தி ஐம்பது ரூபா.
என்னது?
பட்டத்தலை வத்தை கடைகொடு ஒற்றைக்கரி மத்தை பொறுவரு வட்டப்பகல் வட்டத்திகரிகமாக
கற்றுக்கலை. இங்க வாங்க,
நீ பேசியா? நீ தான் தொடங்கி விட்டா நீ பேசுவியா?
போய்த்தானே இருக்கேன்.
பேசு.
பத்து அதுல யாருமே கூப்பிடல.
யோ நீ பேசியா? நீ வாயா, நீ பேசியா?
பத்து ஆடி பேசினே இருக்கேன்.
பேசுற என்ன பேசுற?
என்ன பேசுற?
என்ன பேசுற?
எங்க
இவ்வளவு நேரம் நான் தொடங்கி விட்டா நீ பேசுவீல்ல?
அம்மா
இப்ப பேசு, பேசுற பேசுறேன்னு பேசியா?
அதாகப்பட்டது.
பேசுற என்ன பேசுற?
சும்மா பேசிட்டானே.
திருப்புகழ பேசியா?
பத்தற்கரதத்தை கடவிய வச்சட்டிய மச்சை தருவர்
அத்தி பொருட்களுக்கு அந்த பழம், அத்தி பழம் பாதாம் பிஸ்தா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வீட்டுல போய்
சும்மா பட்டுக்கோட்டை கல்யாணம் இருந்தாலும் பட்டுக்கோட்டை இதை விட்டா உனக்கு ஒரு எதுவுமே தெரியாதா? டேய் முகரை என்ன பேசினாலும் பேசி வைக்கிற, என்ன பேசினாலும் பேசுவா நீ? என்ன பேசினாலும் பேசுவேடா? ஆளு நல்ல பொடியர். என்னடா பிளாக்?
இங்கு சிறப்பாக தர்க்கம் பேசிக் கொண்டிருக்கும் அருமை தம்பி கார்த்திக் ராஜா, எம்பி கார்த்திக் ராஜா அவர்களுக்கு. தம்பி வாங்க தம்பி. இல்ல இல்ல உண்மையிலுமே இல்லை, கமிட்டியாளர் சார்பாக துண்டு ஏ இல்ல கமிட்டியாளர் சார்பாக சாமி சாமி வாங்க.
டேய் முகரைய பாரு, பாதாம் பிஸ்தாலாம் நல்லதான்.
நானும் அந்த
நீ தான் சொன்ன, என்னடா சொன்ன?
அடிக்கிறாங்கன்னு சொல்லல, இங்கிட்ட இடம் அடி எவ்வளவு விற்கிறான்னு கேட்டேன்.
ஆ ஆ என்ன பேசுற நீ?
எங்க நான் தான் பேசிட்டானுங்க இருக்கேன். கிரீடம் இப்போ வாங்கினது வேட்டனூர்ல.
கிரீடம் இதை யாரு கட்டி கொடுத்தது? பிள்ளையார் கட்டி காட்டியா?
அம்மா மச்சான்,
சேர்ந்துருக்க ஆளுகளை பாரு. வந்த ஊரியா நீ?
நீங்க எந்த ஊரு?
டேய் எந்த ஊருன்னு கேட்டா மரியாதை பல்ல ஊத்து போனேன். எந்த ஊர்?
ஆமா நீங்களும் பதினஞ்சு பேரும் அடிப்பீல்ல.
புளியூர்.
ஓ என் குணம் தெரியல, நான் திருப்பி அடிச்சிருவேன்.
என்ன என்னடா
ஏன் இன்னைக்கு அடிக்க தெரியுமா?
ஏன் அடிக்கிற?
நான் எங்க அப்பத்தா செத்தன நாள்,
சரி வா நாளைக்கு அடிச்சு பார்த்துக்குவோம்.
நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு வந்து கல்யாண நாள்.
உன் பொண்டாடி கல்யாண நாளா? அப்ப உனக்கு நாளா கல்யாண நாள்?
அம்மா
என்ன வாமா, எந்த ஊரு?
எந்த ஒரு நம்ம
ஏய் நீ எந்த ஊருனா அவரை போய் எந்த ஊருன்னு இருக்கிற?
திணையத்தூர்.
தினையத்தூர். தினையத்தூர்னு எங்க ஊருக்கு பேரு?
திணைகள் எல்லாம் தூர் கட்டியனால் திணையத்தூர் என்று பேர் வந்தது.
இப்படி ஒரு விளக்கம் யாரால சொல்ல முடியுமா? திணையெல்லாம் தூர் கட்டியதுனால திணையத்தூர், கருவையெல்லாம் தூர் கட்டினா கருவத்தூர்.
அது எப்படிங்க எல்லா ஊருக்கும் சொல்ல முடியுமா?
சரி, உங்க ஊர்ல திருவாடனன் ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊருக்கு ஏன் திருவாடனன் பேரு?
ஆமா, திரு ஆடு ஆணை, ஆறுக்கும் யானைக்கும்
திரு என்பது உயர்வு, ஆட்டு தலையும் யானை உடலும் கொண்டவனுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடம்.
அதான் திருவாரணை என்று பேர் வந்தது.
தொண்டின்னு என் பேரு?
தொண்டின்னு ஏன் பேர் வந்துன்னா அங்க ஒரு நொண்டி இருந்தார்.
சரி,
இல்லையே சொல்லு முன்னே சிரிக்கிறீங்க அம்மா ஓடிக்கிட்டு.
சரி சொல்ல விடுங்க அவரை, நீங்க சொல்லுங்க.
அங்கே ஒரு நொண்டி இருந்தார்.
ஆ
நொண்டி இருந்து கட்டு போட்டு சரியாயிருச்சு. அப்ப நாலா நாளாக அப்படியே தொங்கிக்கிட்டே இருந்துச்சு கால்.
சரி.
அதோட தொண்டி நொண்டி தொண்டி அப்படி வந்துருச்சு.
ம் ம் தேவக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குல்ல, தேவக்கோட்டைன்னு என் பேரு?
சரி, தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டினா தேவக்கோட்டை என்று பேர் வந்தது.
ஓ, பெரிய கோட்டை,
பெருசா ஒரு கோட்டை கட்டினா பெரிய கோட்டை, புதுசா ஒரு கோட்டைன்னா புது கோட்டை.
புதுக்கோட்டை, பேயாடி கோட்டை.
பேயடி கோட்டைன்னா இங்க பெரிய கருப்பசாமி கோயில் இருக்கு, அங்க பேய் அடிச்சு விரட்டுவாங்க, பேயடி கோட்டை.
சரி, பேயடி கோட்டை என்பது பேயாடி கோட்டைன்னு மாறிடுச்சு. சரி, சேமங்கோட்டை. சேமங்கோட்டை,
சேம கோட்டைன்னா சேமம்னா நலமாக இருங்க அப்படின்னு அந்த அந்த ஊர்ல எல்லாரும் நலமா இருக்கணும், அதான் சேம கோட்டை.
சேமம். ஆ ஓ சரி. சபாசியா, அறிவு கலகலையா வெடிக்குதே.
படிக்கணும்.
ஆ சரி, காரைக்குடின்னு ஒரு ஊர் இருக்குல்ல.
காரைக்குடி ஏன் பேர் வந்துச்சுன்னா, காரைக்காலில் போய் சரக்கு வாங்கியாந்து கார்லயே வைத்து குடித்த நாள் காரைக்குடி என்று பேர் வந்தது.
சரி, இப்ப மணமேல்குடி.
மணமேல் குடி, மணல் மேல் வைத்து குடி, மணமேல் குடி.
மணல் மேல் வைத்து குடிக்கணும், அதனால மணமேல் குடியா?
கடைக்கடை ஓரமாக உட்காந்து தண்ணி சாப்பிட்டு பாருங்க, அதோட அருமை உங்களுக்கு தெரியாது.
ஏம்பல் இருக்குல்ல தம்பி, ஏம்பல்.
ஆமா, ஏம்பல் ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த ஊர்ல ரெண்டு கோஷ்டி.
ஏம்பல்னு ஏன் தம்பி பேரு? சரி.
நீ நான் நான் அடிதடி.
ஓ
இந்த குரூப்பில் உள்ள அங்கே அடிக்கிறேன், அங்கே உள்ள இங்கே அடிக்கிறேன், அடி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
சரி.
அடிச்சு பல்லு உடஞ்சிருச்சு.
ஆ
பல்லு உடஞ்சி விழுந்துச்சு. ஒருத்தன் சொல்றேன் இது ஏம்பல், இவன் சொல்றேன் ஏம்பல். ஏன் ஏம்பல் ஏம்பல்
ஏபல் கைதட்டி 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 கொஞ்சம்
ஏம்பல் பக்கம் நாடகத்துக்கு போ, உன் பல்ல உடைச்சிருவாங்க.
அங்க உண்மை நாங்க.
சரி, இந்த ஊருக்கு பேரு வேட்டனூர்னு பேரு.
ஆமா,
இந்த ஊருக்கு ஏன் வேட்டனூர்னு பேரு?
அது வேட்டானூர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, திருவிழா காலத்தில் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வேட்டு வாங்கி விடுவார்கள் இந்த ஊரில்.
வேட்டனூர்னு ஏன் பேரு? ஆ ம்
ஆனால் வேற்று நூறு, வேட்டு நூறு, அதான் வேட்டு, ஒரு வேட்டு நூறு ரூபாய், வேட்டு நூறு, வேட்டு நூறு.
ஓ வேட்டனூர். ஆ சரி, ரெட்டை ரெட்டையாளம் தெரியுமா? ரெட்டையாளம், ரெட்டையாளம் ஏன் தம்பி பேரு?
ஆமா, அது ரெண்டு பக்கம் பள்ளமா இருந்துச்சு.
ரெண்டு பக்கம் பள்ளமா இருக்கா? டேய், ரெட்டையாளம் ஏன்டா ஊர்னா?
அதைத்தாங்க சொல்ல வரேன்.
சரி சொல்லு, ரெட்டையாளம்னா ம்
ரெண்டு பக்கம் பள்ளம். ஒரு ஆள் சொல்றேன் இங்கிட்டு ஆழம்னு, ஒரு ஆள் இங்கிட்டு சொல்றேன் இங்கிட்டு ஆழம். அதான் ரெண்டும் ஆழம், ரெட்டை ஆழம்.
ரெண்டு ஆளா, அதனால ரெட்டையாளம். ரெட்டையாளத்துக்கு பாக்கம் இருக்கு தெரியுமா?
ஆமா,
பாக்கம் என் பேரு?
ரெட்டையாளத்திலிருந்து அந்த ஊரு பாக்கமாகப்பட்டது பக்கம்.
சரி,
அது நாளாக நாளாக பக்கமாகப்பட்டது. பக்கம் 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 பாக்கமாக மாறிவிட்டது.
ரெட்டையாளம் பக்கங்கிறது காலப்போக்கில் பாக்கம் ஆயிடுச்சு.
ஆ பாக்கமாக மாறி.
கட்டுமாவடி தெரியுமா?
சரி, கட்டுமாடுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அதிகாலையில் மீனவர்கள்லாம் மூன்று மணியை போல எழுந்து கடற்கரைக்கு சென்று மீன் பிடித்து கொண்டாந்து ஏலக்கடையில் கொட்டுவார்கள்.
கட்டுமாவடின்னு என் பேரு. ம் ம் எழுந்து சென்று கொட்டுவார்கள்.
கொட்டி ரெண்டாயிரம் ரூபாய் முரணுன்னு சொல்லுவான் ஒரு ஆள்.
சரி,
ஒரு ஆள் சொல்வார் ஊடகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஒரு ஆள் சொல்வார் கெளுத்தி ஆயிரம் அப்படின்னு.
ஓ சரி,
கட்டுமா கட்டாதா புடி, அதான் கட்டுமாவடி என்று சொல்வார்கள்.
என்ன பண்றீங்க?
காவல் பார்க்கணும், திணை காவல்,
என்ன காவல்? ஓ திணையா? என்ன திணை?
கருந்திணை செந்திணை,
என்ன அது? இதெல்லாம் எதுக்குன்னு என்ன ஆச்சா?
இரண்டு திணைகள்
ரெண்டு திணையே எதுக்கு நீங்க கத்துக்கிட்டு இருக்கீங்க?
எங்க குலக்கடவுள் முருகனுக்காக காக்கிறோம்.
ஓ, உங்க குலக்கடவுள் முருகனா? ஆ, முருகன்னா யாரு? சாமி.
எங்க எங்க முருகனை பத்தி தெரியாது, அப்புறம் முருகன் யாருன்னா அப்படின்னு இந்த உட்காரல
ஓ, முருகனை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? ஆ, வாங்க. ஆமா ஆமா ஆமா, உங்க அண்ணனா? உங்க குலக்கடவுள் முருகன். முருகப்பெருமானுக்கு படை வீடுகள் மொத்தம் எத்தனை தம்பி?
ஆறு இருக்கு.
ஆறு படை வீடு இருக்கு, தெரியுமில உங்களுக்கு?
ஆ
இந்த ஆறு படை வீட்டுக்கும் பேர் இருக்குல்ல, எங்க சொல்லுங்க பாப்போம்.
இருக்கு. ஓலை வீடு, ஓட்டு வீடு, சிமெண்ட் சீட்டு, கூலிங் சீட்டு, காலனி வீடு, டவுன் மாடி.
டேய் முகரைய பாரு. ஏன் முருகப்பெருமானுக்கு ஆறு படை வீடுகள் இருக்கு. இந்த ஆறு படை வீடுகள் எந்தெந்த ஊர்ல இருக்கு, ஏன் உருவாச்சு, எப்படி உருவாச்சுங்கிற விதம் இருக்குல்ல, ஏன் இதை படை வீடுன்னு சொல்றான்றத காரணம் ஆ தெரியுங்களா உங்களுக்கு?
ஓ ஓ ஓ உருவானதை கேட்குறீங்களா? அப்படி விவரமா கேட்கணும் யானே. ஆ அப்படியே பனையில் ஏறி ஓலையை வெட்டி வெயிலில் காய போட்டால் ஓலை நெறிஞ்சு போயிடும்.
சொல்லிட்டே இருங்க, நான் வந்தேன்.
அது வெயில் படும்னா ஓலையை மிதிச்சிடணும். மிதிச்சு ப இது இதை வச்சு மட்டையை வச்சு கட்டி ஓலை வீடு உருவாயிடும். அதுக்கடுத்து மானம் வர ரெட்டை யானை ஓடு வைப்பாங்க. ஒரு ஓடு நூற்றி இருபது ரூபா. இப்போ நல்ல ஓடு, ரெட்டை ஏமாந்துடக்கூடாது. ரெட்டை யானை ஓடு மற்ற ஒன்றா வெடிச்சிடும். ரெட்டை யானை ஓடு வாங்கியாந்து கைமரம் வச்சு பட்டியல் வச்சு அதை அடித்து அப்படியே வந்து இது ஆயிடும். ஐம்பது நூற்றம்பதா ரெண்டு வீடு. அது வந்து சீ இது வீடு, ஓட்டு வீடு. சீட்டு வீடுன்னா சிமெண்ட் கலரில் இருக்குது, முந்நூற்றி முப்பது ரூபா ஒரு சீட்டு, ஏமாந்துடக்கூடாது. அது வாங்கி கட்டினா அது சீட்டு வீடு. கூலிங் சீட்டு ஒன்று இருக்குது, ஊதா கலர், அது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். நல்லா இருக்கும் அந்த சீட்டு.
எங்க இருக்கும்?
திருச்சி ஸ்டீல் தொண்டியில் இருக்கு கடை, திருச்சி ஸ்டீல், அங்கே போய் வாங்கணும். வாங்கியாவது கூலிங் சீட்டு. அப்புறம் நம்ம இன்ஜினியர் பிடிச்சா பன்னெண்டுக்கு இருபது காலனி வீடு, அது காங்கிரீட் போட்டால் அது வந்து மொட்டை மாடி. டவுல் மாடினா மிஷின் காங்கிரீட் போடணும் இன்ஜினியர் வச்சு.
இதான் முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடு.
ஆறு வீடு.
முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடு உருவானதுக்கான விதம் இதுதான்.
இதான் உண்மை.
உன்னைய சொல்லி ஒரு குத்தம் இல்ல, உன்கிட்ட கேட்டேன் இல்ல முருகப்பெருமானை பற்றி, அவருடைய படை வீட்டை பற்றி உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, என்னைய சொல்லணும்.
ஆ ஆமாம் சரி.
முத்துக்கு முத்தாக என்ற பாடலை பாடும்படி வேட்டனூர் இளைஞர்கள் சார்பாக ஐம்பத்தி ஒன்று அன்பளிப்பு வழங்கி பெருமைப்பட்டு.
ஒரு ஒரு பீடி தருங்க.
இடி முட்டா மோரே பாரு மோரே இருக்குண்ணா.
ஆ
உள்ள ஒரே சத்தமா இருக்கு என்ன?
வந்திருந்து சத்தமா சென்ட்ரேட் சத்தம்.
அப்படியா?
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
பார்க்கலாமா? அவளை கூப்பிடுறியா?
ஆ
சரி கூப்பிட்டு ஐயா, நான் அப்புறமா பாடுறேன்.
நான் தான் இருக்கிறேன். எந்த படத்தில் ரெண்டு என்ன ஏன் போட்டு
உனக்கு ஒரு பாட்டு சொல்லிக்கானே, புட்டா புட்டா படம் ஓட்டியாங்க.
என்ன பாட்டியா? புட்டா புட்டா பர ஓட்டி புடு புடுன்னு கரை ஓட்டி.
என்னடா பாட்டு இது?
அது புது பாட்டு.
இப்படி ஒரு பாட்டு இருக்கா உண்மையாவே?
அம்மா தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி.
உண்மையா இப்படி ஒரு பாட்டு இருக்கா என்ன? என்னடா சொல்ற? பாடுறேன் பாடு.
புது பாட்டு. நான் சொல்லி மனப்பாடம் பண்ணி நீ இது பண்ணிக்கிறியா?
நல்லா இருக்கும், சும்மா இரு.
ஏன் அப்படியா?
நான் பண்ண மாட்டேன்.
நம்ம
ஐயாரே
அப்படியா? படத்துலயா? சும்மா ஏதாவது ஆல்பம் போட்டு அந்த பாட்டை பாடு. நான் அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளை
ஆ
புட்டா புட்டா படம் ஓட்டி பாட்டு பாடிடுங்க. ஒரு தம்பி ஒன்று சொன்னா அப்பல போகல.
என்ன பாட்டு?
புட்டா புட்டா படம் ஓட்டி.
புட்டா புட்டா பர ஓட்டி புடு புடுன்னு கடை ஓட்டி. ஆமாப்பா.
ஏன் தம்பி நீங்க போய் இவன்ட்ட பாட சொல்றீங்களே, தேவையா?
அண்ணே ஏதாவது திங்கிற சாமான் இருந்தா வேண்டாம், பசிக்குது. நல்லா தானே சாப்பிட்டு மறுபடியும் பசிக்குதுண்ணே அண்ணே.
பாடுறியா? போறியா?
அம்மா ஆ போமா
போய் அண்ணன் வீட்டில் போய் மறுபடியும் சாப்பிட்டு வருவோமா?
சிங்களத்து சின்ன குயிலே எனக்கு ஒரு மந்திரத்தை
பாருமா.
திங்கள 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 திங்கா தீபும்பா திங்கள திங்கா திங்கள திங்கா திங்கா திங்கள திங்கா
சிங்கத்து சின்ன கோயில் நான் உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுமையில் நான். சிங்களத்து சின்ன கோயில் நான் உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுமையில் நான்.
திங்கள திங்கா தீபம்பா திங்கள திங்கா
கண்டுகளிக்கும் எல்லாமே கல்லொளி மங்கா.
சாய்ந்தாடும் இமைகள் மூடாது
காதல் இல்லாமல் கவிதை வாராது. காதலிக்க நல்ல இளைஞன் மனம் விட்டு காதல்
நல்ல இளைஞன், காதலிக்க வந்த கவிஞன், இவள் இன்று தாவணிக்கு நல்ல தலைவன். தடையேது தலைவா, இடை மீறி கொடி மீறி கொஞ்சம் கூட உனக்கு ஒரு
சின்ன குயிலே எனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லும் மயிலே.
சிங்களத்து சின்ன கோயில் நான் உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுமையா.
படத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
கூப்பிடுங்க ஆசிரியர் வாங்க.
சாமி வாங்க சாமி, சிட்டே வாய்ச்சி என்ன
உங்களுக்கு தான்
நாராயண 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 நாராயண.
வா சாமி, வா சாமி.
தீர்க்காயுஷ்மான் பவ. இவனுக்கு யாரா காசு கொடுக்குறது? ஏன்
புட்டா புட்டா புடவை கட்டி சாங்குங்க.
சாங்குங்க
அதுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பளித்து பெருமைப்படுகின்றார்கள்.
பாடவே மாட்டான்.
பிரகாஷ் எங்க
சத்தியமா பாட மாட்டான் அந்த பாட்டை. எங்க நீ பாடு, சரியான ஆம்பளை பாடுறான்.
புட்டா புட்டா புடவை கட்டி சாங்குங்க. நூறு ரூபாய் நூறு ரூபாய்க்கு ஆகுது.
சாங்கு சாங்குங்க
பிரகாஷ் முத்துக்குமார் அன்புங்களுக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த
நன்றி, வணக்கம் அன்புறவுகளை.
நூறு ரூபாய் பிடிச்ச கேடு இதெல்லாம்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாம்.
பிரம்மச்சாரி
ஆமா ஆமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வைக்கவில்லடா மாமா.
இந்த பொம்பளை பாட்டு பண்ணி வலிக்க விழலாம். ஆமா.
நாளைக்கு நாடகத்துக்கு வரேன், இந்த பாட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்துடுறேன். தெரியல புட்டா புட்டான்னு எனக்கு கேப்ப புட்டு தான் தெரியும்.
காசு வச்சு காசு திருப்பி கொடுத்துருப்பாங்க.
எனக்கு தெரியும் எங்கள் ஊருக்கார நீ ஏன் சண்டை
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறையில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற தங்களை சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. யார் அந்த பிள்ளை? உனக்கு கிரகமா அது வெள்ளக்கார வேலையா?
இல்லை இல்லை பாடுகிறார்.